வணக்கம் நேயர்களே. அந்த கம்மா என்ற சமூகம் எத்தனை விதமான தொழில்களில் அவர்கள் கோல் வச்சு சாதித்திருக்கிறார்கள் என்பதன் இரண்டாம் பாகம் இது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது நவயுகா குரூப் ஆஃப் கம்பெனிஸ். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், நவயுகா இன்ஜினியர், அதாவது NECL என்ற பெரும் நிறுவனம். அவர்கள் வந்து construction all over India, one of the India leading company. இன்னொரு நிறுவனம் அவர்களே NEC என்றும் வைத்திருக்கிறார்கள். நவயுகா எக்ஸ்போர்ட் லிமிடெட், அது NEL என்று வைத்திருக்கிறார்கள். நவயுகா ஸ்பேஷுவல் டெக்னாலஜி NST என்று அப்படி ஒரு நிறுவனமும், பிறகு ஜியாஸ்பட்டிக்கல் டுடே என்ற ஒரு நிறுவனம், டைஜஸ்ட்ரான்ஸ் NTT என்ற ஒரு நிறுவனம், நவயுகா இன்ஃபோடெக், அதாவது NIT, ID துறையில் உள்ள NIT என்ற நிறுவனம், நவயுகா இன்ஃபோடெக் என ஆக இத்தனை நிறுவனங்களையும் இந்த நவயுகா குழுமம் நடத்தி கொண்டுள்ளது. அடுத்து சுவன் லைஃப் சயன்ஸ். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, bulk drug manufacture world class company, உலகத்தரம் வாய்ந்த சுவன் ஃபார்மான்னு கேள்விப்பட்டிருப்பான், அதுதான் சுவன் லைஃப் சயின்ஸ். உலகத்தரம் வாய்ந்த மருந்துகளை உற்பத்தி செய்யும் ஒரு ஃபார்மா கம்பெனி. அடுத்தது ரீஜென்சி ஜெராமிக்ஸ் லிமிடெட். இது 1984இல் தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் டைல்ஸ் இருக்கு இல்லையா, டைல்ஸ் ப்ரொடக்ஷனில் லார்ஜஸ்ட் இன் இந்தியா, இந்தியாவிலேயே அதிக டைல்ஸ் உற்பத்தி செய்யும் நிறுவனமாக இந்த நிறுவனம் உள்ளது. எவ்வளோன்னா ஒரு நாளைக்கு 55,000 ஸ்கொயர் ஃபீட்டை ஒரு நாளைக்கு உற்பத்தி செய்கிறார்கள். இந்தியா லார்ஜஸ்ட் நம்பர் 1 கம்பெனி இந்த ரீஜென்சி டைல்ஸ். ஆனால் இந்த நிறுவனம் யாருடன் கொலாபரேஷன் வைத்திருக்கிறது என்றால், இத்தாலி கம்பெனி ஒருவருடைய இதில் இங்கே கொலாபரேஷனில் நடந்துகிட்ருக்கு. கம்மா நடத்துபவர் கம்மா, ஆனால் கொலாபரேஷன் இத்தாலி கம்பெனி. அடுத்து நவபாரத் வெஞ்சர்ஸ் லிமிடெட். இது 1972ல் ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மேனுஃபேக்சர் ஆஃப் ஃபெரோ அலாய்ஸ், அதாவது இரும்பை வேறு உலோகங்களுடைய சேர்த்து ஒரு வித அலாய்ஸ் வரும். ஃபெரோ அலாய்ஸ் 100% கேப்டிவ், அதாவது மிக சுத்தமான முறையில் ஒரு நவீன அலாய் உற்பத்தி ஆலைகளை நடத்துகிறார்கள். சுகர் மில்லுகளையும் நடத்துகிறார்கள். தெர்மல் பவர் ஸ்டேஷன், அதாவது மின்சார உற்பத்தி அனல் மின் நிலையங்களும் நடத்துகிறார்கள். இது வந்து இவந்த குரூப்பு. அடுத்து காகதியா சிமெண்ட்ஸ் அண்ட் சுகர்ஸ். அவர்கள் என்னென்னா சிமெண்ட் ஆலைகள், சுகர் மில் ஆலைகள் அண்டு மினி பவர் ப்ராஜெக்ட்ஸ், இந்த மூன்று துறைகளிலும் ஆலைகளை நடத்தி கொண்டுள்ளனர். அடுத்து கோனசீமா குரூப். இவர்கள் என்னென்னா ஹைட்ரல் பவர், அதாவது மின்சாரத்தை கேஸ் மூலமாகவும் கோல் நிலக்கரி மூலமாகவும் உற்பத்தி செய்யும் நிறுவனமாக இருக்கிறார்கள். அதே மாதிரி ஃபெரோஅலாய்ஸ் ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, இரும்பை பிற கனிம மணிகளுடன் சேர்த்து புதுவித கலப்புலோகங்கள் அந்த தயாரிக்கும் ஃபெரோஅலாய்ஸ். மூன்றாவது நிறுவனம் ஃபெர்டிலைசர் உர தயாரிப்பு. நான்காவது நிலக்கரி சுரங்கங்கள். ஐந்தாவதாக எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன். ஆந்திராவில் நிறைய இன்ஸ்டியூட் இவங்க நடத்துகிறாங்க. அதே மாதிரி நிறைய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸும் இவங்க நடத்துகிறாங்க. ஏன்னா இவை அனைத்தும் இந்த கோனசீமா குரூப் செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்த கோனசீமா குரூப்பில் ஸ்பெஷாலிட்டி அந்த கம்பெனிகள் பேர் Konaseema gas limited, VBC Ferro Alloys limited, Bharat Alloys and Energy Limited, Orissa Power, அந்த பவர் பிளான்ட் ஒரிசாவில் வச்சுருக்காங்க, ஒரிசா பவர் கன்ஸ்ட்ரக்ஷன் லிமிடெட். அதே மாதிரி Karthik Rukmini Alloys and Ferros Limited, Gandhi Institute of Technology and Management, Varsha Hills Resort, resort தொழிலையும் இருக்காங்க. என்ன Varsha Hills Resort Private Limited, Golden Jubilee Hotels Limited, Golden ஜூப்ளின்னு hotel குழுமங்களும் நடத்திட்டு இருக்காங்க. விபிசி ஃபெர்டிலைசர் அண்டு கெமிக்கல், உரம் மற்றும் கெமிக்கல் தயாரிக்கும் தொழிற்சாலை. கோல் போனர்வைசன் அண்டு அந்த கோல் உற்பத்தி செய்யக்கூடிய சுரங்கங்களை எடுத்து அதை இது செய்கிறாங்க. அந்த தொழிலும் நடத்துகிறார்கள். இவை அனைத்தும் இந்த குழுமம் நடத்துது. அடுத்தது பிரியதர்சினி ஸ்பின்னிங் மில். இது பிரியதர்சினி ஸ்பின்னிங் மில்ங்கிறது well established mill in South India. தென்னிந்தியாவிலேயே ரொம்ப வெல் எஸ்டாப்ளிஷ்டாக அட்வான்ஸ்டாக பண்ணின மில்லு, அட்வான்ஸ் டெக்னாலஜியில் ரொம்ப ஹை குவாலிட்டி ஆன் கொடுக்கக்கூடிய ஒரு mill Priyadarshini group of mills. அடுத்தது HPL Knife Power System Limited. இது 1977லேயே ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா leading battery and power systems. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா லீடிங் பேட்டரியும் உற்பத்தி பண்ணுறாங்க, பவர் சிஸ்டம் அது உற்பத்தி பண்ணுறாங்க. இந்தியாஸ் ஸ்ட்ராங் ஒன், இந்தியாவிலேயே மிகப்பெரிய நிறுவனமாகவும் இந்தியாவின் நிக்கல் கேட்மியம் பேட்டரி தயாரிப்பதில் 60% இந்த ஒரு நிறுவனம் மட்டுமே செய்கிறது.
இது நிக்கல் கேட்மியம் பேட்டரியில் 60% இந்த ஒரு நிறுவனம் தான் செய்கிறது. அண்டு சுவிட்ச் மோட் ரெஃப்ளெக்டர்ஸ், அந்த எலக்ட்ரிக் சார்ந்த அதையும் தயாரிக்கிறார்கள். அடுத்து நிறுவனம் Krebs Biochemicals, 1991, biotech process with application in medicine, agriculture, fermentation technology. இது வந்து பயோகெமிக்கல் இதை இவங்க பண்ணிகிட்ருக்காங்க அந்த அது சம்மந்தமாக. அடுத்தது கிரானுல்ஸ் இந்தியா. இவர்கள் pharmaceutical company, India's leading pharmaceutical company, one of the India's leading pharmaceutical company இது கிரானுல்ஸ் இந்தியா. அடுத்தது ஜென் டெக்னாலஜி, 1993. இவர்கள் weapon and allied defence equipment. இவர்கள் வந்து இராணுவத்திற்கான எக்யூப்மெண்ட் அண்டு உபகரணங்களை தயாரித்து தருகிறார்கள். என்ன ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸ், இது அவங்க சந்திரபாபு நாயுடுவுடைய குழுமம், அது ஒன்று தான் அரசியல்வாதி சம்பந்தமானது. Main dairy and packing unit வந்து 16 இடத்துல பால் உற்பத்தி ஃப்ரம் 3000 வில்லேஜில் வாங்குகிறாங்க. கஸ்டமர் 6 லேக் கஸ்டமர். இவங்க இந்த பால் பண்ணைக்கு 6 லட்சம் கஸ்டமர்கள் அதாவது 6 லட்சம் பேர் இந்த ஹெரிட்டேஜ் இதை தினசரி வாங்குகிறார்கள். இது வந்து பால் பண்ணை. அடுத்தது ட்ரைமேக்ஸ் குரூப். இது வந்து இந்தியாவிலும் துபாயிலும் செயல்படக்கூடிய ஒரு பெரிய நிறுவனம். பல்வேறு கட்டுமானம், பல்வேறு இதுகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து எஸ்எம்எஸ் ஃபார்மாஸ்டிக்கல். இது 1987இல் ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி லார்ஜஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆஃப் ரேண்டிடின். இந்த கேஸ் நமக்கு பிரச்சனைன்னா ஒரு மாத்திரை வாங்கி போடுவோம், அதுக்கு பேர் ரேண்டிடின். ஆனால் சில சமயம் அல்சர் மாத்திரை கூட சேர்ந்து இது போடுவாங்க. அந்த ரேண்டிடின் அந்த மாத்திரையை உற்பத்தியில் இதனுடைய நிறுவனம் ரேண்டிடின் ஹச்சிஎல் இந்த வேர்ல்டு, அதாவது உலகத்தில் அதிகமாக ரேண்டிடின் உற்பத்தி மாத்திரைகள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம் இந்த நிறுவனம், உலகத்திலேயே அதிகமாக. அதேமாதிரி அவந்தி ஃபீட்ஸ், விதைகள், விவசாயத்திற்கான விதைகள், world leading shrimp feed manufacturing collaborate with Thailand Feeds. Thailand கம்பெனியினுடைய அந்த ஹைப்ரிட் ஃபீடுகளோட கொலாபரேஷனில் இங்கே இவங்க அவந்தி ஃபீட்ஸ்ன்னு தயாரித்து இந்தியா முழுக்க ஒரு பெரும் நிறுவனமாக இது விளங்குகிறது. அது மாதிரி Vimta Labs, 1984, drug development companies in leading provider of மால்டோவா என்ன இது ஏதோ அந்த ஃபார்மாவுடைய சம்மந்தப்பட்ட ஒரு பெரிய நிறுவனம். மல்டி ட்ரக் டெவலப் கம்பெனி, அதாவது இதுவும் மருந்து கண்டுபிடிக்கிற கம்பெனியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதே மாதிரி mall Lakshmi group private limited, அவங்க என்னென்னதுன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செக்டார், எங்கன்னா அந்த business Hyderabad and across the country, India முழுக்க அவங்க இதை செஞ்சிட்ருக்காங்க. அடுத்தது VRH Magna retail private limited. இந்த மேக்னா ரீட்டைல் ப்ரைவேட்டுங்கிறவங்க 17 சூப்பர் பிரம்மாண்டமான சூப்பர் மார்க்கெட்டுகளை நடத்துகிறார்கள். 17 சூப்பர் மார்க்கெட்டு 6 மாநிலங்களில் நடத்துகிறார்கள். இது ஒரு பெரிய குழுமம் தான். ஏன்னா அடுத்தது எஃபெக்ட்ரானிக்ஸ் சிஸ்டம் பிரைவேட் லிமிடெட், அவங்க வந்து one of the leading IT company, மென்பொருள் துறையில் ஒரு பெரிய கம்பெனி. MIC மெக் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், இது 1986 ஆரம்பிக்கிறாங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா டெலிகாம் எக்யூப்மெண்ட், தொலைத்தொடர்புக்குரிய சாதனங்கள், rural radio supplier to government organisation nation wide, India முழுக்க இவங்க இந்த துறையில் சப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. பிருத்வி இன்ஃபர்மேஷன் சொல்யூஷன், அது வந்து one of the fastest growing IT company. The company has global world லெவலில் யூஎஸ்ஏ, யூகே, சிங்கப்பூர், ஹைதராபாத், பெங்களூருன்னு ஒரு வேர்ல்டு லெவல் கம்பெனி. அது ஓனரும் கம்மா தான். சரி, Icom Tele, one of the India's largest manufacture and telecom instrument. இந்தியாவில் இந்த டெலிகாம் சம்பந்தமான உபகரணங்களை அதிகமாக இந்திய அளவில் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனம். For cellular, fixed internet and satellite operators in India. இந்த இதுக்கு இத்தனைக்கும் சம்பந்தமான அனைத்தையும் அவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள். நாட்கோ ஃபார்மா 1981, இது வந்து ஒரு ஃபேமஸான pharma, manufacture of marketing of pharma substances, அதுதான் அந்த மாத்திரைகளுக்கான மூலப்பொருள் வேதியியல் கெமிக்கல்களை இந்தியா அண்டு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு இவங்க ஏகப்பட்ட செல் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு மட்டும் செல் பண்ணல, இன்டர்நேஷ்னலுக்கும் சேல் பண்ணுறாங்க. எம்ப்ளாயீஸ் அது 1500 பேர் பெர்மனண்ட் எம்ப்ளாயி. பிரகதி பிரிண்டர்ஸ், அதுதான் இதை கவனிச்சுட்டு வரவங்க பாருங்கள், ஒரு துறைக்கு ஒரு துறைக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? ஒரு சிலர் அப்படி இல்லை, ஒரு துறை போனால் அந்த சமூகத்தில் அதே லாரி லாரி கட்டுமானம்னா பூரா லாரிக்கே ஓடுவாங்க. இவங்க பாருங்கள், ஒரு துறைக்கு ஒரு துறைக்கு சம்மந்தம் இல்லாமல் நுழையிறாங்க. இது பெரிய கம்பெனிகள். அந்தந்த துறையில் சின்ன கம்பெனிகள் வேறு பலரும் இதே சமூகம் கூட வைத்திருக்கலாம். ஏன்னா பிரகதி பிரிண்டர்ஸ் 1962லேயே ஆரம்பிச்சிருக்காங்க.
South India first photo step typing company. இப்போ நம்ம கம்ப்யூட்டரில் தான் டைப் எடுக்கிறோம். ஆனால் ஃபஸ்ட்டு கம்பெனி யாருன்னா இந்தியாவிலேயே இவங்க தான். பிரிண்டர்ஸ் ஃபோட்டோ இதுலேயே கொடுத்தா அப்படியே பிரிண்ட் ஆகி வெளியே வர்ற மாதிரி. 1979இல் India's first printing press with computer, அதையும் இவர்கள் தான். பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை கம்ப்யூட்டர் வைஸ் ஆக்குனதும் இந்த பிரகதி பிரிண்டர்ஸ் தான், 1979. இது எப்படி ஆக்க முடியுதுன்னா, அதுதான் அடுத்த தளத்துக்கு முன்னேறணும்னா டக்குன்னு ஃபாரின் போக வேண்டியது, பார்க்க வேண்டியது, அந்த டெக்னாலஜியை கொண்டு வந்து இது பண்ணிட வேண்டியது. இவ்வளோக்கும் ஆந்திராவில் தான் செய்யணுமா? மகாராஷ்டிராக்காரன் இருக்கான், குஜராத்து, எங்கேயும் எங்கேயோ இருக்கான்ல. ஆனால் இவன் முந்திரிக்கான். இந்த ஆந்திராக்காரன் முந்திட்டு போய் வந்து 1979லேயே அந்த டெக்னாலஜியை இந்தியாவிலேயே முதல்ல புகுத்தியிருக்கான். ரைட்டு. இதனால் இந்த கம்பெனி, இந்த பிரகதி பிரிண்டர்ஸ்ங்கிற கம்பெனி 11 முறை கோல்டு அவார்டு வாங்கியிருக்கு இந்திய லெவலில். ஏன்னா பெஸ்ட் பிரிண்டர் என்ற கோல்டு அவார்டு வாங்கியிருக்கு. நுஷ்லிவாடியா சீட்ஸ், இதுவும் ஒரு ஃபேமஸான விதை உற்பத்தி நிறுவனம். Hybrid seed business used megawatt company in Karnataka state. விண்டு மில்லிலையும் பெரிய ப்ராஜெக்டுகளை இந்த நுஸ்லிவாடியா நடத்தி கொண்டிருக்கிறது. Largest producer and supplier of cotton, அதாவது குறிப்பாக பருத்தி விதை உற்பத்தியில் இந்தியா லெவலில் 40% இந்த ஒரு கம்பெனி தான் செய்து கொண்டிருக்கிறது இன்று வரை. இது வந்து பருத்தி விதையில் எக்ஸ்பர்ட்டான கம்பெனி. அதே மாதிரி ஹைப்ரிட்ஸ் இன் அதர் கிராப்ஸ், பருத்தியில் ஸ்பெஷலிஸ்ட்டு, மீதி எல்லா இதுலேயும் ஹைப்ரிட்ஸை அவங்க உற்பத்தி பண்ணி கொண்டிருக்கும் ஒரு நிறுவனம். அடுத்து பிரகதி ரெசார்ட்ஸ் குரூப்ஸ், இது ஒரு நிறுவனம். பிரகதி பிரிண்டர் தனியாக இருக்குது, பிரகதி ரெசார்ட்ஸ் குரூப். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஹார்டிகல்ச்சருங்கிற அந்த தொழிலும் பார்க்குறாங்க. Real estate, green meadows and resorts, Pragati resorts, PGM Ferrosteel, அந்த கலப்பு உலோகம் தயாரிக்கிறது. PGM Ferrosteel, Pragati sprays, Pragati green avenue. ஆக இதில் நிறைய பேரில் ரிசார்ட்ஸ் பெரிய குழுமமாக பிரகதி குழுமம் உள்ளது. ஏன்னா அதே மாதிரி மாணிக்யா ஹோம்ஸ், மாணிக்யா ஹோம்ஸுங்கிறவங்க ஃபார்ம் ஹவுசஸ், அதாவது ஃபார்ம் லேண்ட்ஸ், பெரிய பெரிய பண்ணைகளும், ரிசார்ட்டு, கேரளாவில் 4 ரிசார்ட், பெரிய ரிசார்ட்டும் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு பெரு குழுமமாக இருக்கிறது. அவன்டெல், இது வந்து ஒரு டெலிகாம் நிறுவனம். டெலிகாம் ப்ரொடக்ஷனும் சாஃப்ட்வேர் சொல்யூஷனும் Broadband wireless strategics communication and broadband access. அந்த பிராட்பேண்ட், அந்த டெலிகாம் சம்பந்தமான அனைத்து பொருட்களும் உற்பத்தி செய்யும் ஒரு நிறுவனமாக அவன்டெல் உள்ளது. அதுக்கடுத்து ஓசிடிஎல் இந்தியா. அது என்ன ஓசிடிஎல்னா, one of the leading company the oil drilling exploration. அந்த ட்ரில் போட்டு ஆயில் எடுக்கிறாங்க இல்லையா, அதில் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்குது. World wide recognition for the quality of OTS products. அந்த ட்ரில் போட்டு ஆயில் எடுக்கிறாங்க இல்லையே, இந்த நிறுவனம் தயாரிக்கும் உபகரணங்கள் வேர்ல்டு உலகத்தரம் வாய்ந்தவை. ப்ராடக்ட் என்னென்னா cover drill pipe, heavy weight drill pipe, drill collars, production tubing and casting, tool joints, couplings, pipe joints, submarines. இந்த விதமான இத்தனை ப்ராடக்ட்டுகளையும் உலகத்தரத்தில் செய்து உலகளவில் ஏற்றுமதியும் செய்கிறது. பிறகு லோகேஷ் மெஷின் டூல்ஸ், இது 1983. இவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா manufacturing special purpose machine of SPMS and CNC. சிஎன்சின்னு தெரியும், ஆட்டோ சிஎன்சி மிஷின்ங்கிறது ஆட்டோமைசேஷன், அதாவது பவுண்ட்ரி மற்ற பல்வேறு துறைகளில் பயன்படக்கூடிய இயந்திரங்கள், அவற்றை இவர்கள் உற்பத்தி செய்கிறார்கள். Machines for India's automotive and engineering giants. இந்திய அளவில் ஆட்டோமோட்டிவ் அண்ட் இன்ஜினியரிங் ஜெயின்ஸாக இந்த கம்பெனி இருக்கிறது. அடுத்து Kalajothi process multi cotton printing company, அதாவது கலர் எடுத்து இந்த பிரிண்ட் அடிக்கிறாங்க இல்லையா, அந்த company. India's largest commercial printing multi colour offset printing, sorry பேப்பரில் ஏன்னா offset printing company, India's largest commercial printing. நம்ம ஏற்கனவே பிரிண்டர் ரெண்டு பேரை பார்த்தா அவங்களும் இந்தியா பெரியது தான். ஆனால் இந்தியாவிலே லார்ஜஸ்ட் கம்பெனி இந்த கலாஜோதி ப்ராசஸ். ஏன்னா complete job for world wide. இவங்களுடைய ஜாப் ஒர்க்கு இந்தியாவுக்கு மட்டும் செய்யலை, உலகத்திற்கே இந்த பிரிண்ட் துறையில் ஜாப் ஒர்க் எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து லேண்ட்கோ குரூப், இது 1989 ஆரம்பித்தது. One of the leading business in power generator. இந்த பார்க்கலாம். லேன்கோங்கிறத நம்ம அங்கங்கே பார்க்கலாம். ஜென்ரேட்டர் சொல்கிறோம் இல்லையா, பெரிய பெரிய ஜென்ரேட்டர் இந்த லான்கோ. ஐடி கம்பெனிலையும் இவர்கள் மென்பொருள் நிறுவனம். அடுத்து சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயும் இவங்க பெரிய அளவில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் லேன்கோ. லேன்கோ பெரிய கம்பெனின்னு எல்லாருக்கும் தெரியும். டெரோ சாஃப்ட்வேர், இவர்கள் 1100 எம்ப்ளாயி இருக்காங்க. சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் மட்டும்தான் இவங்க பார்க்குறாங்க. IT, purely IT company. Gen Securities stock broking, இவங்க வந்து ஸ்டாக் புரோக்கர் இல்லையா, அந்த agency based in Andhra Pradesh and India, all over India. 100 trading terminals, அந்த பங்குச்சந்தையை இவங்க வர்த்தகம் பண்ணுறாங்க. இந்திய அளவில் 100 டெர்மினல்ஸில் இவங்க ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆக இதுவும் அந்த பங்குச்சந்தையில் இருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the பெரிய நிறுவனம். அடுத்து பிரமோந்தா Synergies Solutions Limited, business process outsourcing BPO organisation special both in இந்த விஷயங்களுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு ஐடி நிறுவனமாக இந்த ஒர்க்கு பூரா பிஸியாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். அடுத்தது எஸ்இடபிள்யூ கன்ஸ்ட்ரக்ஷன். இவங்க civil construction all over India, several dam, நிறைய அணைகள், barrages, canals and CC lining bridges and power projects, buildings, industrial structural, இந்த இண்டஸ்ட்ரியல் சம்மந்தமான. ஆனால் இத்தனை இதுகளுக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கை இவங்க இந்த எஸ்இடபிள்யூ நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிறகு பார்த்தீங்கன்னா வாணி கெமிக்கல்ஸ். இது 1977லேயே ஆரம்பித்து மேனுஃபேக்சரிங் இன் பேசிக் அனால்ஜெசிக், இந்த அனால்ஜெசிக் குரூப் ஆஃப் மாத்திரையை சொல்லுவாங்க, அதை இவர்கள் பெருமளவில் உற்பத்தி செய்கிறார்கள். Variety of agro and industrial pharmaceutical intermediate and speciality in chemicals. Pharmaceutical இன்டர்மீடியட்ஸ்னால் அதுதான் மருந்தை வாங்கி பண்ணக்கூடிய டீலர்களும், கெமிக்கலில் ஸ்பெஷலைஸ்டு கம்பெனி இது. அடுத்தது PCL, Progressive Construction Limited, PCL. இது வந்து ஹைட்ரோ பவர் ப்ராஜெக்டுகளை பண்ணியிருக்காங்க. Construction of dam, roads, irrigation and railway project from Kashmir to Kanyakumari railway projects. பிறகு Construction of dam in Saudi Arabia, several building roads in Doha, அதாவது துபாயின் கட்டுமானத்தில் பெரும்பங்கு வகிக்கிறார்கள். சூடானில் இப்போ 1000 குரோடுக்கு மேலே ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பெர்மனன்ட் ஸ்டாஃபே 6000 பேர். புரிகிறதா? இப்போ இது வரைக்கும் பார்த்துருக்கான். இன்னும் இதை போல் இரு மடங்கு இருக்கிறது சொல்ல வேண்டியது. அந்த நம்ம லிஸ்ட்டுக்கு வராமல் இருக்கிறதோ இன்னும் பல மடங்கு இருந்தாலும் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர்கள் சாதித்திருக்கிற துறைகளை பாருங்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது சம்பந்தம் எல்லா துறைகளையும் வியாபித்து இப்படி ஒரு சமூகம் நிற்கும் வாய்ப்பை எனக்கு தெரிந்து இல்லை. ஏன்னா இதெல்லாம் சேர்ந்தால் தொழில் முனைவோருக்கு ஒரு ஆர்வம் வரணும். ஏன்னா அதே மாதிரி இன்னொன்று, இத்தனை கம்பெனிகள் இப்படி இந்த சமூகம் உருவாக்கியதால் தான் இந்த கம்ம சமுதாயத்தில் வேலை என்ற நிலையில் ஒருவரும் இல்லை. வேலைக்கு போகாமல் கிராமத்தில் 4 சோம்பேறிகளாக திரிவேன், அது வேறு, கட்டிங்க போட்டு அது ஒரு 4 100க்கு 4. ஆனால் வேலை இல்லைங்கிற நிலை இந்த சமூகத்திற்கு கிடையாது. காரணம் இத்தனை தொழிற்சாலைகள். அது அந்தந்த சமூகம் அந்தந்த சமூகத்துக்காரன் படித்து வந்தால் முன்னுரிமை கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் நடக்கும். சரி, இந்த இன்னொரு மீதி கம்பெனிகளையும் இன்னொரு 2 பதிவில் பார்த்துக்கங்க. பார்த்துக்கிட்டால் இந்த உலகம் எத்தகையதுன்னு. அதே மாதிரி சவுத் இந்தியாவில் இது பூரா ஆந்திரா கம்பெனி. இனி இந்த கம்மா நடத்தக்கூடிய தமிழ்நாட்டு கம்பெனிகளுக்கும் வீடியோ போட போகிறேன். அதேமாதிரி கர்நாடகாவில் என்ன கம்பெனிகளோ அதுக்கும் வீடியோ போடுறேன், பாருங்கள். வணக்க நேயர்களே.